எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் திருவருட்பயனில இன்றைக்கு 93வது குறள் பார்க்க போகிறோம். இந்த குறள்ல என்ன சொல்லப்படுது? முதல் குறளை வாசிக்கிறேன். எல்லாம் அறியும் அறிவுறினும் ஈங்கு இவர் ஒன்று அல்லாது அறியார் அற. இந்த அதிகாரமே சீவன் முத்தர் அணைந்தோர் தன்மை பற்றித்தான் சொல்லுது. அணைந்தோர் என்றால் தமிழ் சீவன் முத்தர், ஜீவன் முத்தர், சீவன் முத்தரன்னும் சொல்லப்படுகிறது. அப்ப அவர்களுடைய தன்மை. அப்ப இந்த குறள்ல அறிவை பற்றி சொல்லப்படுகிறது. அறியும் ஆன்மாண்டிய அறிவு எப்படி அதுக்கு அறிவு வருகுது, மற்றது ஆன்மாவின் இயல்பு, சீவன் முத்தற்ற தன்மைகள் எல்லாமே சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு தலைப்புக்கு கீழே வருகுது. நாங்கள் அதை வாசிப்போம். இப்ப எல்லாம் அறியும் அறிவு என்ற தலைப்புக்கு கீழே என்ன சொல்லினோம்டா, என் நிலையிலும் ஆன்மா ஒரு துணையை கொண்டே அறிவதாகும். என்று நாங்கள் தான் ஆன்மாக்கள். எந்த நிலையிலையும் ஆன்மாக்கு ஒரு துணை தேவை. துணை இல்லாமல் அது தானாக எதையும் செய்யாது. இதை நாங்கள் உண்மை விளக்கத்திலேயும் நல்ல பார்த்துனாங்க, ஞாபகம் வரும் உங்களுக்கு. கட்டு நிலையில் அதற்கு துணையாய் இருப்பவை கருவிகள். அப்ப கட்டு நிலையில ஆன்மாவுக்கு துணையாக இருக்கிறது கருவிகள். எந்த நிலையிலும் ஆன்மாவுக்கு துணை தேவை. துணை இருந்தா தான் அது அறியும், இல்லாட்டிக்கு அது அறியாது. ஐம்பொறி முதலிய கருவிகளின் வழியாகவே அது உலகத்தை அறிந்து வருகிறது. அப்ப இந்த உலகத்தை எப்படி அறிஞ்சு வருகிறதுண்டா, ஐம்பொறி எங்களுக்கு இருக்குதானே, ஐம்பொறி முதலிய கருவிகளின் வழியாகத்தான் இந்த உலகத்தை அறிந்து வருகிறது. அக்கருவிகள் உலக அறிவை தருமே அன்றி மெய் அறிவை தரமாட்டா. அப்ப அந்த அறிவு இந்த உலக அறிவு தருவது தானே. அப்ப அந்த கருவிகள் உலக அறிவைத்தான் எங்களுக்கு தருகிறது ஒழிய மெய் அறிவை தரமாட்டாது கருவிகள். உலக அறிவு என்பது மயக்க அறிவே. அப்ப உலக அறிவு என்னது? மயக்க அறிவு. அதானே நாங்க எல்லாரும் மயங்கி இந்த உலக இதுல மயங்கி போய் இருக்கிறோம். என்ன, பொருள் அல்லவற்றை பொருள் என்று அறிந்து பற்றுவதனால் அது மயக்க அறிவாயிற்று. ஏன் அதுக்கு மயக்க அறிவுண்டு எப்படி வருகிறது? பொருள் அல்லவற்றை, பொருள் இல்லாதவற்றை இது பொருள் என்று அறிந்து பற்றுவதனால அது மயக்க அறிவாயிற்று. பொருள் இல்லாததை இது பொருள் என்று நினைச்சு அதை பற்றுறது, அதனாலதான் அதுக்கு மயக்க அறிவாயிற்று. இம்மயக்க அறிவு உள்ளவரையில் மெய்யறிவு தோன்றாது. அப்ப இந்த மயக்க அறிவு இருக்கும் வரையில மெய்யறிவு தோன்றாதாருக்கு எங்களுக்கு ஆன்மாக்கு. இந்த மயக்க அறிவு இது பொய், இதெல்லாமே பொய், நிலையற்றது, அந்த இது வர வேணும்.
எனவே மயக்க அறிவை தருகின்ற கருவிகளை விட்டு நீங்கும் போதே மெய்யறிவு உண்டாகும். அப்ப இந்த கருவிகளை விட்டு மயக்க இதை தாரது எது? கருவிகள் தான் எங்களுக்கு மயக்க அறிவை தருகுது. அப்ப இந்த மயக்க அறிவை தருகின்ற இந்த கருவிகளை விட்டு நீங்கும் போதுதான் மெய்யறிவு உண்டாகும். சுத்த நிலையில் கருவிகள் நீங்கிய போது மெய்யறிவை பெறுவதற்கு துணை செய்வது எது? அப்ப நாங்க எங்களுக்கு மூன்று நிலை பார்த்தனாங்களா, கேவல நிலை, சகல நிலை, சுத்த நிலை. அப்ப சுத்த நிலையில கருவிகள் நீங்கிய போது மெய்யறிவை பெறுவதற்கு, மெய்யறிவை பெறுகிறதுக்கு துணை செய்வது எது என்ற கேள்வி கேள்படுகிறது இங்க. அதுவே உயிர்க்குயிராய் என்றும் உடனாயிருக்கும் சிவனது அறிவாகிய திருவருள். அப்ப அது எது துணை செய்யுது எங்களுக்கு? சுத்த நிலையில கருவிகள் எல்லாம் நீங்கின உடனே எங்களுக்குள்ள உயிருக்கு உயிராய், உங்களோட உயிருக்கு உயிராய் என்றும் உடனாய் இருக்கும் சிவனது அறிவாகிய திருவருள். அறிவாகிய திருவருள்தான் அப்ப துணை செய்யுது. இப்ப சுத்த நிலையில எல்லாம் அறியும் அறிவு என்று அதனை குறிக்கின்றார் ஆசிரியர் உமாபதி சிவம். அப்ப அதை எப்படி சொல்றார்? எல்லாம் அறியும் அறிவு என்று குறிக்கிறார். இந்த உமாபதி சிவன் தான் இந்த நூலை எழுதினது. 8 நூல்கள் எழுதினது. இந்த புத்தகம் வந்து ஆனந்தராஜன் ஐயா. ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரிய வேணும். கருவிகளை நீங்கிய நிலையில் திருவருளே கருவியாய் நின்று உயிருக்கு நேரே அறிவிக்கும். அப்ப என்ன சொல்லப்படுது? கருவிகளை நீங்கிய நிலையில, கருவிகள் எல்லாம் நீங்கின நிலையில வந்து திருவருள்தான் கருவியாய் நின்று உயிருக்கு நேரே அறிவிக்கும். அப்ப திருவருள்தான், இப்ப கருவிகள் எல்லாம் நீங்கிட்டது சுத்த நிலையில, அப்ப திருவருள் தான் கருவியாக இருந்து நேர நின்று அறிவிக்குது. எதுக்கு? ஆன்மாக்கு. கட்டு நிலையில் உயிர் மலத்தில் மறைப்புண்டு சிறுமைப்பட்டிருந்தது. அப்ப கட்டு நிலையில வந்து உயிர் வந்து மலத்தில மறைப்புண்டு சிறுமைப்பட்டிருந்தது. இது உங்களுக்கு தெரியும், அதுல நான் சொல்ல தேவையில்லை. அந்நிலையில் சிறியவாகிய கருவிகள் அதற்கு துணையாக சிற்றறிவை தந்தன. அப்பதான் அந்த நிலையில சிறியவாகிய கருவிகள், இந்த கருவிகள் வந்து அதற்கு துணையாக நின்று சிற்றறிவை தந்தன. எதுக்கு? ஆன்மாக்கு. கருவிகளை நீங்கிய நிலையில் உயிர் தனக்கு இயல்பாயுள்ள வியாபக நிலையை பெற்றுவிடும். அப்ப உண்மையில உயிரின் அறிவு வியாபக அறிவுன்னு நாங்க எல்லா ஒவ்வொரு அத்தியாயங்களோ அதிகாரங்கள் பார்க்க பார்த்தனாங்க. அப்ப அது இந்த உண்மையான அறிவு வந்து வியாபக அறிவு.
அப்ப அது கட்டு நிலையில இருக்க அந்த உயிர் மலத்துல பிடிக்க தான் அங்க அறிவில்லாம இருந்து இந்த கருவிகள் கொடுத்த பிறகு அதற்கு சிற்றறிவு வருகிறது. அப்ப கருவிகள் நீங்கின உடனே உயிர் தனக்குரிய இயல்பான வியாபக அறிவை பெற்றுவிடும். இங்கனம் வியாபகமாகிய உயிருக்கு வியாபகமாய் உள்ள திருவருளே துணியாகி அதன் வியாபக அறிவை விளங்கச் செய்யும். அப்படி வியாபகம்தானே உயிரும். அப்ப உயிரும் வியாபகமா இருக்க வியாபகமாயுள்ள திருவருளே துணையாகி அதன் வியாபக அறிவை விளங்கச் செய்யும். அப்ப உயிருக்கும் உயிர் வியாபகம், வியாபக அறிவும். அப்ப திருவருள்தான் அதுக்கு அறிவை விளங்க செய்யுது. துணையாக நின்று, உயிருக்கு துணையாக நின்று அறிவை விளங்க செய்யுது, வியாபக அறிவை விளங்க வைக்குது. சிறியவாகிய கருவிகளால் உயிர் அறிந்தது சிறுமையுடைய உலகத்தை. அப்ப இந்த சிறிய கருவிகளால உயிர் என்ன, அப்ப நாங்க எல்லாம் அறிகிறது என்ன? சிறுமையுடைய உலகத்தை, சிறுமையான உலகத்தை தான் நாங்கள் அறிகிறோம். வியாபகமாகிய திருவருளால் உயிர் அறிவது வியாபகமாகிய சிவத்தேயாம். அப்ப வியாபகமாகிய திருவருளாலதான் உயிர் என்னத்தை அறியுது? வியாபகமாகிய சிவத்தை அப்பதான் அறியும். அப்ப அந்த நிலைகளுக்கு போறேண்டா நிறைய காலங்கள் ஜென்மங்கள் எடுக்கும். ஆனா பயிற்சி செய்தால் கெதியில நடக்கும். ஆன்மாவின் இயல்பு, அடுத்த தலைப்பில ஆன்மாவின் இயல்பு பற்றி சொல்லினோம். எப்பொருளை அறிந்தாலும் அப்பொருளிடத்து அழுந்தி விடுவது ஆன்மாவின் இயல்பாகும். அப்ப எந்த பொருளை அதை அழுந்திட்டு அறிஞ்சிட்டுதோ, இந்த பொருள் ஒரு பொருளை அறிஞ்சிட்டுதுண்டா அதிலேயே அது அழுந்தி விடும். அதுதான் அந்த ஆன்மாவின் இயல்பு. ஒரு பொருளை அறிஞ்சுதுன்னா அதிலேயே அழுந்தி போகும், அது ஆன்மாவின் இயல்பு. அழுந்தி விடுதல் என்றால் ஆன்மாவினது அறிவு பொருளின் வயப்பட்டு விடுதல். அப்ப அழுந்தி விடுதலுக்கு என்ன சொல்லினாம்? ஆன்மாவினது அறிவு பொருளின் வயப்பட்டு விடுதல். அப்பொருளோடு ஒன்றி போதல் என்பது பொருளாகும். அப்ப அழுந்தி விடுதல் என்றா என்ன? ஆன்மாவினது அறிவு பொருளின் வயப்பட்டு விடுதல், அப்பொருளோடு ஒன்றி போதல் என்பது பொருளாகும். அங்கனம் ஆன்ம அறிவு ஒரு பொருளோடு ஒன்றி போகுமானால் அது அச்சமயத்தில் வேறொரு பொருளை அறிய மாட்டாததாய் நிற்கும். அப்ப அந்த ஆன்மாண்ட அறிவு வந்து ஒரு பொருளோடு ஒன்று போயிட்டுதண்டா அந்த சமயத்துல இன்னொரு பொருளை அது அறிய மாட்டாது. இப்ப நான் சும்மா ஒரு உங்களுக்கு விளங்குறதுக்காக சொல்றேன். இப்ப நீங்க ஒரு நாடகமோ சீரியல் பாக்குறீங்க, இப்ப பார்க்க மாட்டீங்களன்னு நினைக்கிறேன். பாக்கல அது அந்த கட்டம் சரியா பிஸியா நல்ல ஒரு உச்சக்கட்டமா போச்சுன்னா உங்களுக்கு யாரும் கூப்பிட்டாலும் தெரியும். அதுலயே என்னன்னா நீங்க அதுலயே அழுந்திட்டீங்க, அதோட ஒன்றுபட்டுட்டீங்க. அப்படித்தான் ஒவ்வொன்றுக்கும். இது ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லியிருக்கு.
இது சரியோ தெரியா, நீங்க யோசிங்க. இது பற்றியே ஆன்மா ஒரு நேரத்தில் ஒன்றையே அறியும் என்று சொல்லப்படுகிறது. இதனால தான் ஆன்மா ஒரு நேரத்தில் ஒன்றை மட்டும்தான் அறியும், ஒவ்வொன்றாகத்தான் அறியும் என்றும் சொல்லப்படுது. ஒரு நேரத்திலே ஒன்றைத்தான் அறியும். ஆன்மாவின் இயல்பு இப்படிப்பட்டதாகியால் மலம் முழுவதும் நீங்கி சிவத்தை சார்ந்த பொழுது அதன் அறிவு சிவம் ஒன்றையே அறியுமன்றி வேறொன்றையும் அறிய மாட்டாது. அப்ப ஆன்மாவின் இயல்பு இப்படித்தான் இருக்கும். அப்ப மலம் முழுவதும் நீங்கி, முழுக்க நீங்க வேணும், முழுவதும் நீங்கி சிவத்தை சார்ந்த பொழுது அதன் அறிவு வந்து சிவத்தை மட்டும்தான் அறியுமே அன்றி வேறொன்றையும் அறிய மாட்டாது. இப்ப மலம் நீங்கின பிறகு, மலம் முழுவதும் நீங்கின பிறகு சிவத்தை சேர்ந்த பொழுது, சார்ந்த பொழுது அதன் அறிவு வந்து சிவனைத்தான் அறியுமே என்று வேறு ஒன்றையும் அறிய மாட்டாது. அதுக்கு ஒரு கதை சொல்லினோம். உதாரணம், பளிங்கின் பக்கத்தில் மாணிக்கம் இருந்தால் அப்பளிங்கு மாணிக்கத்தின் ஒளியை முழுவதுமாக பெற்று நிற்கும். அப்ப பளிங்குக்கு பக்கத்துல மாணிக்கம் இருந்தால், ரெண்டுமே இதுதான் கல்லு, பளிங்கு கல்லு, அதுக்கு பக்கத்துல மாணிக்க கல் இருந்தால் அப்பளிங்கு மாணிக்கத்தின் ஒளியை முழுவதுமாக பெற்று நிற்கும். அந்நிலையில் அதனருகே வேறு பொருள்களை வைத்தாலும் அவற்றின் நிறங்களை அது கவராது. அப்ப அதுக்கு பக்கத்துல வேறு பொருட்களை வச்சிருந்தாலும் அது வேற பொருட்களை கவராது, மாணிக்கத்தை மட்டும்தான் அங்க இதண்ணம். அது போன்றதே ஆன்மா சிவத்தை அன்றி வேறொன்றையும் அறியாத நிலை. எப்படி இந்த பளிங்கு வந்து மாணிக்கத்தை மட்டும்தான் ஒளிய பெற்று முழுவதுமாக நிற்கிதோ, மற்ற பொருட்கள் வேற பக்கத்துல இருந்தாலும் அந்த நிறங்களை அது கவராது. எது? பளிங்கு. அதை போலத்தான் ஆன்மா சிவத்தை அன்றி வேறொன்றையும் அறியாத நிலை. எல்லாம் அறியும் அறிவாகிய திருவருளை பெற்றும் உயிர் சிவத்தை தவிர வேறு பொருளை அறியாது என்றால் அது ஒரு குறையாய் முடியாதோ என வினவலாம். என்ன சொல்லினாம்? எல்லாம் அறியும் அறிவாகிய திருவருளை பெற்றும், எல்லாத்தையும் அறியக்கூடிய அறிவாக திருவருளை பெற்றும் உயிர் வந்து சிவத்தை தவிர வேறு பொருளை அறியாதென்றால் அது ஒரு குறையா இருக்குமோ என்ற ஒரு கேள்வி, சந்தேகம் வருகிறது, அவைகளுக்கு ஒரு வினா வருகிறது. அதுக்கு திருவருள் கண்ணாக சிவத்தை இனிது உணர்ந்து நிற்றலால் ஆன்மாவிற்கு சிறிதும் குறைவில்லாத இன்பமே உண்டாவதன்றி துன்பம் சிறிதும் உண்டாகாமையால் பிறிதொரு பொருளை உணராமை பற்றி ஆன்மாவிற்கு ஒரு குறையும் இல்லையாம். அந்த ஒரு குறை இருக்குமோன்ற ஒரு வினா வருகுதல்லோ.
அதுக்கு விடியா என்ன சொல்லினமெண்டா, திருவருள் கண்ணாக சிவத்தை உணர்ந்து நிற்றலால், திருவருள் கண்ணாக சிவத்தை உணர்ந்து, சிவத்தையே திருவருளால தானே அது சிவத்தை உணர்ந்து நிற்கிறதால ஆன்மாவுக்கு ஒரு சிறு குறையும் இல்லாத இன்பம்தான் அதுக்கு இருக்கும். ஒரு குறையும் இல்லாமல் இன்பமே உண்டாவதன்று துன்பமே அதுக்கு வராது. அப்ப பிறிதொரு பொருளை உணராமை பற்றி ஆன்மாவுக்கு ஒரு குறையும் இல்லை. அது எப்பவுமே இன்பத்துல தானே இருக்க போகுது, அதுக்கு ஒரு துன்பமுமே வராது. அப்ப அதுக்கு ஒரு குறையும் இல்லை என்று சொல்லுகிறான். அடுத்த தலைப்பு பிறவற்றை அறிதல் பந்தம். பிறவற்றை அறிதல் பந்தம். சிவம் ஒன்றே ஆன்ம அறிதற்குரிய பொருள். சிவம் ஒன்றுதான் ஆன்மாவை அறிதற்கு உரிய பொருள். சிவம் அல்லாத வேறு பொருளை அறிந்தாலும் அது ஆன்மாவிற்கு பந்தமாய் முடியும். அப்ப சிவத்தை தான் அதை அறிய வேணும் ஆன்மா. சிவம் இல்லாத வேறு பொருட்களை அறிந்தால் அது ஆன்மாவிற்கு பந்தமாய் முடியும். இப்ப நாங்கள் எல்லாம் பந்தத்துல தான் இருக்கிறோம் கட்டு நிலையில. ஏனென்றா வேறு வேறு பொருட்களை அறிஞ்சு கொண்டு இப்படி இதண்டு கொண்டிருக்கிறபடியா எங்களுக்கு பந்தம், ஆன்மாவுக்கு அது பந்தமாய் முடியும். அது பற்றியே ஞானிகள் சிவத்தை தவிர வேறு பொருளை அறிய. அதனாலதான் ஞானிகள் சிவத்தை தவிர வேறு பொருளை அறியார். ஞானிகள் சிவத்தை மட்டும்தான் அறிவினம், வேறு பொருளை அறிய மாட்டார்கள். அங்கனம் பிறவற்றை அறியாமை அறிய மாட்டாமையால் அன்று, அறிய விரும்பாமையினாலாம். என்ன சொல்லினாம்? ஞானிகள் சிவத்தை தவிர வேறு பொருளை அறிய மாட்டினம். அறிய அங்கனம் பிறவற்றை அறியாமை அறிய மாட்டாமையால் அன்று. அந்த பிறவற்றை அறியாமை இருக்கிறது அறிய மாட்டாமையால் அன்று. அந்த ஒரு பொருளை நாங்கள் அறியாமல் இருக்கிறது அறியாமையாலே இல்லை, அறியாம அறிய மாட்டாமையாலே இல்லை, அறிய விரும்பாமையால என்று சொல்லப்படுது. இந்த தமிழ் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் என்று நினைக்கிறேன். திருப்பியும் அதை ஒருக்கா சொல்றேன். அது பற்றியே ஞானிகள் சிவத்தை தவிர வேறு பொருளை அறியார். சிவமல்லாத வேறு பொருளை அறிந்தாலும் அது ஆன்மாவுக்கு பந்தமாய் முடியும். வேற பொருட்களை அறிஞ்சதென்றால் அது பந்தமாய் முடியும். அதனாலதான் ஞானிகள் சிவத்தை தவிர வேறு பொருளை அறிய மாட்டார். ஏனென்றால் அது பந்தமாய் போடும். அதுக்கு என்ன காரணம் சொல்லினமெண்டா, பிறவற்றை அறியாமை அறிய மாட்டாமையால் அன்று. இது இந்த பொருளை வடிவ விளங்கிக் கொள்ளுங்க. பிறவற்றை அறியாம, மற்றதை அறியாமையா இருக்கிறது, அறிய மாட்டாமையால் அன்று, அறிய மாட்டாமையால் அன்று. அறிய, அதுக்கு காரணம் அறிய விரும்பாமையினாலாம். அறிய விரும்பேல, அதனாலதான் அவர்கள் இதை அறியாம இருக்கினான்.
இவர்களுக்கு விருப்பம் இல்லை. பிறவற்றை அறிதல் பந்தமாய் விடும். பிறவற்றை அறிஞ்சிச்சினமெண்டா அது பந்தமாய் விடும். அந்த பந்தம் முத்தி பயனுக்கு இடையூறாய் விடும். அப்ப பந்தம் இருந்தால் முத்தி இல்லத்தானே, அதுக்கு முத்தி இன்பத்துக்கு இடையூறாய் விடும். ஆகவே ஞானிகள் பிறவற்றை அறிதலை சிறிதும் விரும்ப. அப்ப ஞானிகள் பிறவற்றை மற்றதுகளை அறிறத அவர்கள் சிறிதும் விரும்ப மாட்டினம். ஏன் அங்க பந்தம் வந்துடும். ஆனா அவர்களுக்கு அறியலாம், ஆனா அதை அவர்கள் விரும்பல. அடுத்த தலைப்பு பொற்கொழு. ஓர் உழவனுக்கு கிடைத்தற்கரிய கொழு ஒன்று கிடைத்தது. கொழு என்பது நிலத்தில் உழும் கலப்பையின் அடிமுனையில் பொருத்த பெற்றிருக்கும் கருவி. அப்ப பொற்கொழு என்றது அங்க உழவனுக்கு கிடைத்த அங்க உழைக்குள்ள உழவுன்ற கலப்பையில அடிமுனையில பொருத்துற ஒரு கருவி என்று சொல்லப்படுறது. எனக்கு அந்த கருவியே தெரியல, அதுக்கு பேர் இது, அதுக்கு விளக்கமும் கொடுத்திருக்கிறான். அது பொதுவாக இரும்பினால் செய்ய பெற்றிருக்கும். அந்த கலப்பைய பார்த்தா தான் தெரியும், அதுல இரும்பால தானாம் அது செய்யப்பட்டிருக்கும். இவனுக்கு கிடைத்ததோ உலகினில் எங்கும் இல்லாத கொழு. அப்ப இவருக்கு கிடைச்சது, இந்த உழவனுக்கு கிடைச்சது உலகத்தில் எங்கேயும் இல்லாத கொழு, பொன்னால் இயன்ற கொழு, பொன்னால செய்யப்பட்ட கொழு. அதனை எவ்வளவு மதித்து போற்ற வேண்டும். அப்ப அவன் இந்த உழவனுக்கு கிடைச்சது எங்குமே கிடைக்காத, உலகத்திலேயே கிடைக்காத பொன்னால, உண்மையா அது இரும்பால செய்கிற கொழுதான். இவருக்கு கிடைச்சது பொன்னால, உலகத்திலேயே கிடையாதது என்று சொல்லப்படுகிறது. அது எவ்வளவு மதித்து போற்ற வேண்டும். ஆனால் அவன் அதன் மதிப்பை உணராமல் அற்பமான வரகினை விளைத்த பொருட்டு வன்னிலத்தை உழுதற்கு பயன்படுத்தினானா. அப்ப அவருக்கு அந்த உழவனுக்கு அந்த பொன் கொழுவுன்ற மதிப்பு தெரியாததால அவர் என்ன செய்கிறார்? அற்பமான வரகினை விளைத்த பொருட்டு, அற்பம் என்று சொல்லப்படுது. வரகு என்றது நான் நினைக்கிறேன் இந்த சிறுதானியத்திலேண்டு சூரியகலா மேம் சொல்லுவான்னு நினைக்கிறேன். வரகினை விளைத்த பொருட்டு அது வன்னிலத்தை உழுதற்கு பயன்படுத்தினானா. அவனது பேதமையை என்னவென்பது? பொற்கொழு கொண்டு வரகுக்கு உழுவது போன்றது. திருவருளை பெற்ற பின்னும் அது கண்ணாக இறைவனையே உணர்ந்து அவனிடத்து அடங்கி நில்லாது தற்போதத்தால் பிறவற்றை உணர்ந்து மீண்டும் உலக பந்தத்திற்கு ஆட்படுதல். அப்ப பொற்கொழுவை கொண்டு வரகு குழுவது போன்றது. அது வரகு கண்டது தானியமோ எனக்கு தெரியல, தெரிஞ்சா சொல்லுங்க சத்யா.
ஓகே, அப்ப வரகு குழுவது போன்றது திருவருளை பெற்ற பிறகும், நாங்க திருவருளை பெற்ற பிறகும் அது கண்ணாக இறைவனையே உணர்ந்து, அது கண்ணாக இறைவனையே உணர்ந்து அவனிடத்து அடங்கி நில்லாது, அவனிடத்தில் அடங்கி நில்லாது திருவருளை பெற்ற பிறகு, சரியா, பெற்ற பிறகு அவனையே கண்ணாக கொண்டு அவனிடத்தில் அடங்கி நிற்காமல் தற்போதத்தால, தற்போதம் சிவபோதம் எல்லாம் படிச்சோமே, அப்ப தற்போதத்தால பிறவற்றை உணர்ந்து மீண்டும் உலக பந்தத்திற்கு ஆட்படுதல், திரும்பவும் உலக பந்தத்துக்கு ஆட்படுகிறான் தற்போது. எப்படி அந்த பொற்கொழு என்றது எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இதுதான் 93வது குறள். சிவனை அன்றி வேறொன்றை அறியார் ஆறு ஞானிகள். அப்ப இது இந்த முழு பொருளையும் பார்ப்போம். எல்லாவற்றையும் அறியக்கூடிய சிவனது அறிவாகிய திருவருளை தாம் பெற்றவராயினும் அணைந்தோராகிய ஞானிகள் அவ்வறிவை கொண்டு சிவனை தவிர வேறு பொருளை சிறிதும் அறியார். அணைந்தோர் என்றது ஜீவன் முத்தர். அப்ப அந்த ஞானிகள் அந்த அவ்வறிவை கொண்டு, எது திருவருளாகிய அறிவை கொண்டு சிவனை தவிர வேறு எந்த பொருள்களையும் சிறிதும் அறிய மாட்டினம். அப்ப சொற்பொருள் பார்த்தமண்டா, எல்லாம் அறியும் அறிவு, எல்லாவற்றையும் அறியக்கூடிய சிவனது அறிவாகிய திருவருளை. திருவருள்தான் எல்லாத்தையும் அறியும் சிவன் அறிவு, அது சிவனது அறிவுதான் திருவருள். உரினும் தாம் பெற்றார் ஆயினும் இங்கு இம்முத்தி நிலையில் இவர் இவ்வணைந்தோர் ஒன்றல்லாது ஒரு பொருளாகிய சிவத்தை அன்றி அற அறியார், வேறொரு பொருளை சிறிதும் அறியார் என்று சொல்லப்படுகிறது. இதுதான் 93வது குறள். இவ்வளவு நேரமும் பொறுமையாக இருந்து கேட்ட எல்லோருக்கும் நன்றி. இப்ப நாங்கள் அந்த வரகு அதுகள் பற்றி சூரியகலா மேம், சத்யா மேடம் சொல்லலாம். நன்றி.